அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. மாயாஜாலம் புத்தகத்தினை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். உங்கள் வாழ்வில் ஏற்படும் மாயாஜாலத்திற்கான பயிற்சி நாள் 17. மாயாஜால காசோலை. எழுத்தாளர் மற்றும் கவிஞர் வில்லியம் எஸ். பர்ரோஸ் என்பவர், இந்த மாயாஜாலமான பிரபஞ்சத்தில் எந்தவிதமான தற்செயலான நிகழ்வுகளும் கிடையாது, எந்தவிதமான விபத்துக்களும் கிடையாது. ஒன்று நிகழ வேண்டும் என்று யாரேனும் விரும்பினால் ஒழிய எதுவும் நிகழ்வதில்லை என கூறுகிறார். நன்றியுணர்வின் மாயாஜால சக்தியை எந்த ஓர் எதிர்மறையான சூழ்நிலையையும் நோக்கி நீங்கள் இயக்கும் போது ஒரு புதிய சூழ்நிலை உருவாக்கப்பட்டு பழைய சூழ்நிலை களையப்படுகிறது. அதாவது பணம் குறித்த பற்றாக்குறையை உணர்வதை விட அதிகமாக பணம் குறித்து நன்றியை உணரும் ஒரு நிலையை நீங்கள் அடையும் போது பண பற்றாக்குறை களையப்பட்டு அதற்கு பதிலாக அதிக பணம் அந்த இடத்தில் மாயாஜாலமாக வைக்கப்பட்டு ஒரு புதிய சூழ்நிலை உருவாக்கப்படுகிறது. பணத்தை பற்றிய அனைத்து மோசமான உணர்வுகளும் பணத்தை உங்களிடமிருந்து வெளியே தள்ளுகின்றன. உங்கள் வாழ்வில் உள்ள பணத்தை குறைக்கின்றன. பணத்தை பற்றி நீங்கள் மோசமாக உணரும் ஒவ்வொரு முறையும் அதை நீங்கள் இன்னும் சிறிதளவு குறைக்கிறீர்கள். பணம் குறித்து நீங்கள் பொறாமை, ஏமாற்றம், கவலை அல்லது பயம் போன்ற உணர்வுகளை கொண்டிருந்தால் உங்களால் அதிகமான பணத்தை பெற முடியாது. ஒத்தவை ஒத்தவற்றையே ஈர்க்கும் என்று ஈர்ப்பு விதி கூறுகிறது. எனவே உங்களிடம் போதுமான பணம் இல்லை என்ற ஏமாற்ற உணர்வு உங்களுக்கு ஏற்பட்டால் உங்களுக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய போதுமான பணம் இல்லாத சூழல்களை அதிக அளவில் நீங்கள் பெறுவீர்கள். பணத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட்டால் பணத்தை பற்றி கவலை தரும் சூழல்களை நீங்கள் அதிகமாக ஈர்ப்பீர்கள். உங்களுடைய பணத்தின் நிலைமையை பற்றி நீங்கள் பயம் கொண்டால் பணத்தை பற்றி உங்களுக்கு பயத்தை ஏற்படுத்துகின்ற அதிகமான சூழல்களை நீங்கள் தொடர்ந்து பெறுவீர்கள். எவ்வளவு கடினமாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களுடைய தற்போதைய சூழ்நிலையையும் நீங்கள் தற்போது அனுபவித்துக் கொண்டிருக்கும் பண பற்றாக்குறையையும் புறக்கணிக்க வேண்டும். நன்றியுணர்வுதான் அதை செய்வதற்கான உத்தரவாதமான வழி. பணம் குறித்து நன்றி உணர்வையும் பணம் குறித்து ஏமாற்றத்தையும் ஒரே சமயத்தில் உங்களால் உணர முடியாது. பணத்தை பற்றி நன்றியுணர்வுடன் கூடிய எண்ணங்களையும் பணத்தை பற்றி கவலை தரும் எண்ணங்களையும் ஒரே நேரத்தில் உங்களால் சிந்தித்து கொண்டிருக்க முடியாது. அதேபோல் பணம் குறித்து நன்றியையும் பணத்தை பற்றி பயம் தரும் எண்ணங்களையும் ஒரே நேரத்தில் உங்களால் உணர முடியாது.
பணம் குறித்து நீங்கள் நன்றியுணர்வுடன் இருக்கும்போது பணத்தை உங்களிடமிருந்து விலக்கி வைக்கின்ற எதிர்மறையான எண்ணங்களையும் உணர்வுகளையும் நீங்கள் தடுத்து நிறுத்துவதோடு மட்டுமின்றி அதிக பணத்தை உங்களிடம் ஈர்த்து வரும் காரியத்தையும் நீங்கள் செய்கிறீர்கள். இதுவரை நீங்கள் பெற்றுள்ள பணத்திற்காகவும் தொடர்ந்து நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கும் பணத்திற்காகவும் நன்றியுணர்வுடன் இருப்பது குறித்து நீங்கள் ஏற்கனவே பயிற்சி செய்திருக்கிறீர்கள். எனவே நீங்கள் விரும்புகின்ற பணத்தை பெறுவதற்காக நன்றியுணர்வின் மாயாஜால சக்தியை நீங்கள் பயன்படுத்துவதற்கு முன் பணமோ அல்லது செல்வ வளங்களோ உங்கள் வாழ்விற்குள் வருவதற்கான பல்வேறு வழிகளையும் மூலங்களையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஏனெனில் செல்வ வளங்களோ அல்லது பணமோ உங்கள் வாழ்வில் அதிகரிக்கும் ஒவ்வொரு முறையும் நீங்கள் நன்றியுணர்வு கொள்ளாமல் இருப்பதன் மூலம் அபரிமிதம் உங்களிடம் பாய்ந்தோடி வருவதை தடுத்து நிறுத்திவிடுகிறீர்கள். ஓர் எதிர்பாராத காசோலை, சம்பள உயர்வு, லாட்டரியில் பரிசு விழுதல் அல்லது யாரேனும் ஒருவர் அளிக்கின்ற ஓர் எதிர்பாராத பண பரிசு போன்றவற்றின் மூலம் பணம் உங்களிடம் வந்து சேரலாம். உணவகத்தில் நீங்கள் சாப்பிட்டதற்கான பில்லை உங்களோடு வந்த வேறொருவர் செலுத்தும் போதோ, கடையில் ஒரு பொருளை வாங்கிவிட்டு அதற்கு பில் போடும்போது அந்த பொருள் கழிவு விலையில் இருப்பதை நீங்கள் கண்டறியும் போதோ, உங்களுக்கு தேவைப்படும் ஒரு பொருளை யாரோ ஒருவர் உங்களுக்கு ஒரு பரிசாக கொடுக்கும்போதோ கூட உங்களிடம் உள்ள பணம் அதிகரிக்கும். இந்த ஒவ்வொரு சூழ்நிலையின் முடிவிலும் உங்களிடம் இருக்கும் பணம் அதிகரித்திருக்கும். எனவே எந்த ஒரு சூழ்நிலையை நீங்கள் எதிர்கொள்ள நேரும் போதும் என்னிடம் அதிக பணம் இருக்கிறது என்பதுதான் இச்சூழ்நிலையின் அர்த்தமா என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். ஏனெனில் அது உண்மை என்றால் அந்த சூழ்நிலையின் வாயிலாக நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கும் பணத்திற்காக நீங்கள் நன்றியுணர்வுடன் இருக்க வேண்டியது அவசியம். நீங்கள் ஒரு பொருளை வாங்கப் போவதாக ஒரு நண்பரிடம் கூறும்போது அந்த பொருள் தன்னிடம் இருப்பதாகவும் தான் அதை பயன்படுத்துவதில்லை என்பதால் அதை உங்களுக்கு தர விரும்புவதாகவும் அவர் கூறும்போதோ, அல்லது நீங்கள் ஏதோ ஓர் இடத்திற்கு பிரயாணம் செய்ய திட்டமிட்டிருக்கும் போது தள்ளுபடி விலையில் அதற்கான பயண சீட்டு உங்களுக்கு கிடைக்கும் போதோ, உங்களுக்கு பணத்தை கடன் கொடுத்த நிறுவனம் உங்களுக்கான வட்டியை குறைத்து கொள்ளும் போதோ, அல்லது உங்களுக்கு ஒரு சேவையை வழங்கும் நிறுவனம் ஒரு சிறப்பான திட்டத்தை உங்களுக்கு வழங்கும் போதோ, இச்சூழ்நிலைகளின் வாயிலாக நீங்கள் சேமிக்கின்ற பணத்தின் மூலம் உங்கள் பணம் மாயாஜாலமாக அதிகரிக்கிறது. பணத்தை பெறுவதற்கான சூழல்களுக்கு முடிவே இல்லை என்பதை உங்களால் உணர முடிகிறதா?
இது போன்ற சூழல்களை கடந்த காலத்தில் நீங்கள் அனுபவித்து இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அந்த நேரத்தில் அதை நீங்கள் உணர்ந்தீர்களோ இல்லையோ, அவை உங்களுக்கு நிகழ்ந்ததற்கு காரணம் அவற்றை நீங்கள் ஈர்த்தீர்கள் என்பதுதான். ஆனால் நன்றியுணர்வு உங்கள் வாழ்க்கை முறையாக இருக்கும்போது மாயாஜாலமான சூழ்நிலைகளை எல்லா நேரங்களிலும் நீங்கள் ஈர்க்கிறீர்கள். பலர் அதை அதிர்ஷ்டம் என்று அழைப்பார்கள். ஆனால் அது அதிர்ஷ்டமே அல்ல, அது ஒரு பிரபஞ்ச விதி. உங்களிடம் அதிக பணம் இருக்குமாறு பார்த்து கொள்கின்ற அல்லது பணத்தை கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு பொருளை நீங்கள் பரிசாக பெறுகின்ற எந்த ஒரு சூழ்நிலையும் உங்கள் நன்றியுணர்வின் விளைவுதான். அதை நீங்களே செய்தீர்கள் என்பதை அறியும் போது நீங்கள் அதிக மகிழ்ச்சியை உணர்வீர்கள். உங்கள் மகிழ்ச்சியை உங்கள் நன்றியுணர்வுடன் நீங்கள் இணைக்கும் போது தொடர்ந்து அதிகமான அபரிமிதத்தை ஈர்த்து கொண்டே இருக்கக்கூடிய ஓர் உண்மையான காந்த சக்தியை நீங்கள் பெறுகிறீர்கள். பல வருடங்களுக்கு முன் நான் அமெரிக்காவிற்கு வந்து சேர்ந்தபோது 2 பெட்டிகளுடன் வந்தேன். ஒரே ஓர் அறையை கொண்ட ஒரு வீட்டில் என் மடியில் கணினியை வைத்துக்கொண்டு வேலை பார்த்து வந்தேன். என்னிடம் கார் இருக்கவில்லை. எனவே பெரும்பாலான இடங்களுக்கு நான் நடந்தே சென்றேன். ஆனால் நான் எல்லாவற்றிற்கும் நன்றியுணர்வுடன் இருந்தேன். நான் அமெரிக்காவில் வாழ்ந்து கொண்டிருந்ததற்கும் நான் செய்து கொண்டிருந்த வேலையை செய்து கொண்டிருந்ததற்கும் நன்றியுணர்வுடன் இருந்தேன். 4 தட்டுகள், 4 கத்திகள், 4 முள் கரண்டிகள், 4 ஸ்பூன்களுடன் ஒரு சிறிய அறையில் நான் வசித்து வந்தது குறித்தும் நான் நன்றியுணர்வுடன் இருந்தேன். பெரும்பாலான இடங்களுக்கு என்னால் நடந்து செல்ல முடிந்தது குறித்தும் நான் நன்றியுணர்வுடன் இருந்தேன். நான் குடியிருந்த வீட்டின் நேர் எதிரே ஒரு டாக்ஸி ஸ்டாண்ட் இருந்ததற்காக நன்றியுணர்வுடன் இருந்தேன். பிறகு நம்புதற்கரிய ஒரு விஷயம் நடந்தது. எனக்கு தெரிந்த ஒருவர் ஒரு சில மாதங்களுக்கு தன்னுடைய காரையும் ஓர் ஓட்டுநரையும் எனக்கு பரிசாக கொடுக்க தீர்மானித்தார். என் கணினியை தவிர உயிர் வாழ்வதற்கு தேவையான மிகவும் அடிப்படையான பொருட்களுடன் வாழ்ந்து கொண்டிருந்த எனக்கு திடீரென்று ஓட்டுநருடன் சேர்த்து ஒரு கார் கிடைத்தது. நான் நன்றியுணர்வுடன் இருந்ததால் இன்னும் அதிகமானவற்றை பெற்றேன். நன்றியுணர்வினால் ஏற்படும் மாயாஜாலம் அப்படிப்பட்ட ஒன்று. நீங்கள் பெற விரும்புகின்ற பணத்திற்கான இன்றைய மாயாஜால செயல்முறை பயிற்சி பலருக்கு அற்புதமான விளைவுகளை பெற்றுக் கொடுத்துள்ளது. இந்த பயிற்சியின் முடிவில் பூர்த்தி செய்யப்படாத ஒரு மாயாஜால காசோலை பிரபஞ்சத்தின் நன்றியுணர்வு வங்கியிலிருந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் நீங்கள் உங்களுக்கே ஒரு மாயாஜால காசோலையை எழுதி கொள்ளப் போகிறீர்கள். உங்கள் பெயர், இன்றைய தேதி, நீங்கள் பெற விரும்புகின்ற பணம் ஆகியவற்றை அதில் குறித்து கொள்ளுங்கள்.
நீங்கள் உண்மையிலேயே பெற விரும்புகின்ற ஒரு பொருளுக்கான குறிப்பிட்ட தொகையை தேர்ந்தெடுங்கள். ஏனெனில் உங்கள் பணத்தை எதன் மீது செலவிடப் போகிறீர்கள் என்பதை நீங்கள் அறியும் போது உங்களால் அப்பணம் குறித்து இன்னும் அதிகமான நன்றியை உணர முடியும். பணம் என்பது நீங்கள் விரும்புவதை பெறுவதற்கான ஒரு வழி, ஆனால் அதுவே இறுதி விளைவு அல்ல. எனவே வெறுமனே பணத்தை பற்றி மட்டும் சிந்தித்தால் உங்களால் அவ்வளவு நன்றியை உணர முடியாமல் போகலாம். நீங்கள் உண்மையிலேயே விரும்பும் பொருட்களை நீங்கள் பெறுவது போலவோ அல்லது நீங்கள் உண்மையிலேயே செய்ய விரும்புபவற்றை நீங்கள் செய்வது போலவோ நீங்கள் கற்பனை செய்யும்போது வெறுமனே பணத்திற்காக கொள்ளும் நன்றியுணர்வை விட அதிக நன்றியை நீங்கள் உணர்வீர்கள். இப்புத்தகத்தில் இருக்கும் மாயாஜால காசோலையை பிரதியெடுத்து நீங்கள் பயன்படுத்தலாம். www.thesecret.tv/magiccheque என்ற இணையதளத்தில் இருந்தும் பூர்த்தி செய்யப்படாத மாயாஜால காசோலைகளை நீங்கள் வேண்டுமளவு தரவிறக்கம் செய்து கொள்ளலாம். நீங்கள் விரும்பினால் உங்களுடைய முதல் மாயாஜால காசோலையில் ஒரு குறைவான தொகையை நிரப்பிக் கொள்ளுங்கள். அந்த குறைவான தொகையை நீங்கள் பெற்றவுடன் உங்களது அடுத்தடுத்த காசோலைகளில் தொகைகளை அதிகரித்து கொண்டே செல்லுங்கள். ஒரு சிறிய தொகையுடன் துவக்குவதில் உள்ள அனுகூலம் என்னவென்றால், அதை நீங்கள் மாயாஜாலமாக பெறும்போது நீங்கள்தான் அதை செய்தீர்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். நன்றியுணர்வின் மாயாஜாலம் பலனளித்துள்ளது என்பதை முற்றிலுமாக அறிவீர்கள். அதோடு நீங்கள் உணரும் நன்றியும் மகிழ்ச்சியும் பெரிய தொகைகள் மீது உங்களுக்கு நம்பிக்கை ஏற்பட செய்யும். மாயாஜால காசோலையில் அனைத்து விபரங்களையும் நீங்கள் பூர்த்தி செய்த பிறகு அந்த காசோலையை உங்கள் கைகளில் பிடித்துக்கொண்டு எந்த குறிப்பிட்ட பொருளை வாங்குவதற்காக அந்த பணத்தை நீங்கள் விரும்புகிறீர்கள் என்பதை பற்றி சிந்தியுங்கள். அதை பற்றிய ஒரு காட்சியை உங்கள் மனத்தில் உருவாக்கி அந்த பணத்தை கொண்டு அப்பொருளை நீங்கள் உண்மையிலேயே வாங்குவது போல் கற்பனை செய்யுங்கள். உங்களால் இயன்ற அளவிற்கு அதிக உற்சாகத்தையும் நன்றியையும் அதில் உட்புகுத்துங்கள். நீங்கள் அந்த பணத்தை கொண்டு ஒரு புதிய ஜோடி காலணிகளையோ ஒரு கணினியையோ அல்லது ஒரு புதிய படுக்கையையோ வாங்க விரும்பக்கூடும். எனவே நீங்கள் விரும்புவதை ஒரு கடையில் உண்மையிலேயே நீங்கள் வாங்குவதைப் போல் மனக்காட்சிப்படுத்துங்கள். இணையதளத்தின் மூலமாக உங்களுக்கு விருப்பமானதை நீங்கள் வாங்கினால் அப்பொருள் உங்கள் வீடு தேடி வந்து கொடுக்கப்படுவதைப் போல் மனக்காட்சிப்படுத்துங்கள். அது குறித்து நன்றியையும் உற்சாகத்தையும் உணருங்கள். வெளிநாடு எங்கேனும் செல்வதற்கோ உங்கள் குழந்தையின் கல்லூரி படிப்பிற்கோ அந்த பணத்தை நீங்கள் விரும்பியிருக்கக்கூடும். எனவே ஒரு விமான பயண சீட்டை வாங்குவது போலவோ அல்லது ஒரு கல்லூரி வங்கி கணக்கை துவக்குவது போலவோ கற்பனை செய்யுங்கள். அதை நீங்கள் உண்மையிலேயே பெற்றுவிட்டது போல் மகிழ்ச்சியையும் நன்றியையும் உணருங்கள்.
இந்த நடவடிக்கைகள் அனைத்தையும் நீங்கள் செய்து முடித்த பிறகு இன்று அந்த மாயாஜால காசோலையை உங்களுடன் எடுத்து சென்று நீங்கள் அடிக்கடி பார்க்கும் ஓர் இடத்தில் வையுங்கள். இன்று குறைந்தபட்சம் 2 வெவ்வேறு சமயங்களில் அந்த மாயாஜால காசோலையை உங்கள் கையில் எடுத்து நீங்கள் விரும்பும் விஷயத்தின் மீது அந்த பணத்தை செலவிடுவது போல மனக்காட்சிப்படுத்துங்கள். உண்மையிலேயே நீங்கள் அந்த பொருளை வாங்குவது போல் உங்களால் முடிந்த அளவிற்கு நன்றியையும் மகிழ்ச்சியையும் உணருங்கள். நீங்கள் விரும்பினால் ஒரு நாளில் பலமுறை இப்பயிற்சியை நீங்கள் செய்யலாம். மற்ற எந்த ஒரு மாயாஜால பயிற்சியையும் போலவே இதையும் நீங்கள் எத்தனை முறை செய்தாலும் தவறில்லை. இன்றைய நாளின் முடிவில் உங்கள் மாயாஜால காசோலையை நீங்கள் தினமும் பார்க்கும் ஓர் இடத்தில் வைத்து விடுங்கள். அதை உங்கள் குளியலறை கண்ணாடியின் மீதோ, குளிர்சாதன பெட்டியின் மீதோ, உங்கள் மாயாஜால கல்லின் அடியிலோ, உங்கள் காரிலோ அல்லது பர்சிலோ அல்லது உங்கள் கணினி திரையில் ஒரு படமாகவோ போட்டு வையுங்கள். ஒவ்வொரு முறை நீங்கள் உங்கள் மாயாஜால காசோலையை பார்க்கும் போதும் பணத்தை நீங்கள் ஏற்கனவே பெற்றுள்ளதைப் போல் உணர்ந்து இப்போது உங்களால் எதையும் பெற முடியும் அல்லது செய்ய முடியும் என்ற நன்றியுணர்வுடன் இருங்கள். உங்கள் மாயாஜால காசோலையில் குறிப்பிடப்பட்டுள்ள தொகையை நீங்கள் பெறும்போது அல்லது உங்கள் பணத்தை கொண்டு நீங்கள் வாங்க விரும்பிய பொருள் வேறொரு மாயாஜாலமான வழியில் உங்களுக்கு கிடைக்கும்போது நீங்கள் உண்மையிலேயே விரும்பும் மற்றும் ஒரு பொருளுக்காக அந்த காசோலையில் வேறொரு புதிய தொகையை நிரப்புங்கள். இந்த மாயாஜால காசோலை செயல்முறை பயிற்சியை நீங்கள் விரும்பும் வரை செய்யலாம். மாயாஜால செயல்முறை பயிற்சி 17. மாயாஜால காசோலை. 1. உங்கள் ஆசீர்வாதங்களை கணக்கிடுங்கள். 10 ஆசீர்வாதங்களை பட்டியலிடுங்கள். நீங்கள் ஏன் நன்றியுணர்வு கொண்டிருக்கிறீர்கள் என்று எழுதுங்கள். அந்த பட்டியலை மீண்டும் படித்து நன்றி, நன்றி, நன்றி என்று கூறுங்கள். அந்த ஆசீர்வாதங்கள் ஒவ்வொன்று குறித்தும் உங்களால் முடிந்த அளவிற்கு நன்றியை உணருங்கள். 2. உங்கள் பெயரையும் இன்றைய தேதியையும் நீங்கள் பெற விரும்பும் பணத்திற்கான தொகையையும் உங்கள் மாயாஜால காசோலையில் நிரப்புங்கள். 3. உங்களது மாயாஜால காசோலையை உங்கள் கைகளில் பிடித்து அந்த பணத்தை கொண்டு நீங்கள் விரும்பும் குறிப்பிட்ட பொருளை வாங்குவதைப் போல் கற்பனை செய்யுங்கள். அதை நீங்கள் பெற்றுள்ளதற்காக உங்களால் முடிந்த அளவிற்கு மகிழ்ச்சியையும் நன்றியையும் உணருங்கள். 4. இன்று அந்த மாயாஜால காசோலையை உங்களுடன் எடுத்து சென்று நீங்கள் அடிக்கடி பார்க்கும் ஓர் இடத்தில் வையுங்கள். இன்று குறைந்தபட்சம் 2 வெவ்வேறு சமயங்களில் அந்த மாயாஜால காசோலையை உங்கள் கையில் எடுத்து நீங்கள் விரும்பும் விஷயத்தின் மீது அந்த பணத்தை செலவிடுவது போல் மனக்காட்சிப்படுத்துங்கள். உண்மையிலேயே நீங்கள் அந்த பொருளை வாங்குவது போல் உங்களால் முடிந்த அளவிற்கு நன்றியையும் மகிழ்ச்சியையும் உணருங்கள்.
5. இன்றைய நாளின் முடிவில் உங்கள் மாயாஜால காசோலையை நீங்கள் தினமும் பார்க்கும் ஓர் இடத்தில் வைத்துவிடுங்கள். உங்கள் மாயாஜால காசோலையில் குறிப்பிடப்பட்டுள்ள தொகையை நீங்கள் பெற்ற பிறகு அல்லது உங்கள் பணத்தை கொண்டு நீங்கள் வாங்க விரும்பிய பொருளை வாங்கிய பிறகு நீங்கள் உண்மையிலேயே விரும்பும் மற்றும் ஒரு பொருளுக்காக அந்த காசோலையில் வேறொரு புதிய தொகையை நிரப்புங்கள். இப்பயிற்சியின் 2 முதல் 4 செயல் நடவடிக்கைகளை மீண்டும் செய்யுங்கள். 6. இன்றிரவு நீங்கள் படுக்க செல்வதற்கு முன் உங்களுடைய மாயாஜால கல்லை ஒரு கையில் வைத்துக்கொண்டு இன்று நடந்த மிகச் சிறந்த விஷயத்திற்காக நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை கூறுங்கள். மாயாஜால காசோலை இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதை பிரதியெடுத்து அதில் தேதி, உங்கள் பெயர், நீங்கள் பெற விரும்பும் தொகை ஆகியவற்றை பூர்த்தி செய்து பயன்படுத்தி கொள்ளலாம். இப்பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. பயிற்சிகளை தொடர்ந்து கேட்க ஸ்ரீமதி செல்லம்மாள் வலையொலி அலைவரிசையை பதிவு செய்யுங்கள். செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.